திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் பேரில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் உயிர் துணையே.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருநாவுக்கு அரசர். திருநாவுக்கரசர்னு சிவபெருமானே அவருக்கு கொடுத்த பட்ட பேர்.
அதே அவருக்கு பெயர் சொன்னார்
அவருடைய முதல் பேர் அம்மா அப்பா வச்ச பேர் மருள் நீக்கியார். அதுக்கப்புறம் சமணர்கள் வச்ச பேர் தர்மசேனர்.
தர்மசனர்.
அதுக்கப்புறம் வயிறு வலி தாங்க முடியாமல் வந்து அவர் சைவத்துக்கு வரணும்னு அவங்க அக்கா வேண்டி கேட்டுக்கினதன் மூலம் சிவபெருமான் அவருக்கு தீராத வயிற்று வலியை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதிக வீரத்துக்கு வந்து இவர் பாடி பணிஞ்ச உடனே திருநாவுக்கரசர் அப்படின்னுட்டு சிவபெருமான் நாவுக்கரசர்னு பட்டம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஞான சம்பந்தருடைய நட்பு இருவரும் இருந்ததில் அப்போ திருஞான சம்பந்தர் அப்பர் அப்பர் அப்படின்னு கூப்பிடுவார்.
நட்பு வளர அப்ப
அப்படி அவருக்கு அப்பர் பட்டம் கிடச்சிது.
பேரு வந்து
இந்த மாதிரி அறிவிலையும் வயசுலேயும் மூத்த நம்மளுடைய திருநாவுக்கரசர் திருச்சிற்றம்பலம். அவருடைய பாடல்கள் பதிகங்கள் எல்லாம் பாட பாட நம்மளுக்கு நல்ல அறிவுத்திறனும் நம்மளுடைய மன தெளிவும் நல்ல முறையில் நம்மளுடைய வாழ்க்கையை திருத்தி அமைக்கக்கூடிய தேவாரம் திருவாசகத்தை திருமுறை பாட நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறையாக அமையும்.
திருச்சிற்றம்பலம். பக்தி
அதை அனைவரும் சொல்கிறாங்க. இப்போ நாம் திருநாவுக்கரசருடைய பதியத்தை பாடுவோம்.
பாடு இருமை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
thirunavukkarasar 6ஆம் திருமுறை, thiruk karugavur pan திருத்தாண்டகம், பதிகை எண் 15.
ஆறாம் திரு
இந்த பதிவில் 5 பாடல்களை பாடிட்டோம்.
ஐந்து பாடல்கள்.
இப்போ 6வது பாடல்லேருந்து பாட போகிறோம். மூலானாம் மூர்த்தியாம் முன்னேதானாம் மூவாதமேனி முக்கண்ணினானாம் சீலானாம் சேர்ந்தார் இடங்கள் தீர்க்கும் செல்வனாம் செஞ்சுடர்க்கு ஓர் சோதிதானாம் மாலானாம் மங்கை ஓர் பங்கன் ஆகும் மன்று அடியாம் வானோர் தங்கட்கு எல்லாம் காலானாம் காலனை காய்ந்தானாகும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே.
தீர்க்கும்
அரை சேரரவனாம் ஆலந்தானாம் ஆதிரை நாளானாம் அண்டவானோர் திரை சேர் திருமுடி திங்களானாம் தீவினை நாசன் என் சிந்தையானாம் உரை சேர் உலகத்தார் உள்ளானுமாம் உமையால் ஒரு பாகனாம் ஓதவேலி.
கரைசேர்
கரை சேர்க்கடல் நஞ்சை உண்டானாகும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. துடியாம் துடியின் முழக்கம்தானாம் சொல்லுவார் சொல்லலாம் சோதிப்பானாம் படிதானாம் பாவம் அறுப்பானாகும் பால் நீற்றானாம் பரஞ்சோதிதானாம் கொடியானாம் கூற்றை உதைத்தானாகும் கூறாத வஞ்ச குயலர்க்கு என்றும் கடியானாம் காட்சிக்கு அரியானாகும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே.
குயலருக்கு கடியானாம்
விட்டு உருவம் கிளர்கின்ற சோதியானாம் விண்ணவர்க்கும் அறியாத சுழலானாம் பட்டு உருவ மால் யானை தோல் கீண்டானாம் பல பலவும் பாணி பயின்றான் தானாம் எட்டு உருவ மூர்த்தியாம் என் தோளானாம் என் உச்சி மேலானாம் எம்பிரானாம் கட்டு உருவம் கடியானை காய்ந்தானாகும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. பொறுத்திருந்த புல் ஊர்வான் உள்ளானாகி உள்ளிருந்து அங்கு உள்நோய் களைவான் தானாய் செருத்திருந்த மும்மதில்கள் மூன்றும் வேவ சிலை குனிய தீ மூட்டும் திண்மையானாம் அறுத்திருந்த கையானாம் அம்தார் அள்ளி இருந்தானை ஒரு தலையை தெரிய நோக்கி கருத்திருந்த கண்டம் உடையான் போலும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே.
தீமூட்டும் திண்மை கண்டமுடையன் எந்தைதானே.
ஒருத்தனாம் ஒன்னார் புறங்கள் மூன்றும் உள் அழலை மாட்டி உடனே வைத்து ஆகாய மந்திரமும் ஆனானாகும் கருத்தானாம் காலனை காலால் வீழ கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே. திருச்சிற்றம்பலம். சுவாமி முல்லைவனேஸ்வரர், அம்பாள் கரும்பனையாளை அம்மை.
திருச்சிற்றம்பலம்.
அந்த முல்லைவனநாதரை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருப்பார். பாடலை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக சொல்கிறார் பாருங்கள். ஒருத்தனாம் ஒன்னார் புறங்கள் மூன்றும் ஒள் அழலை மாட்டி உடனே வைத்து இருத்தானாம் என்னான் முடிகள் பத்தும். அந்த ராவணனை, அவருக்கு 10 தலை ராவணன் இல்லையா, அவர் கைலாயத்தை தூக்கணும் கைலாயத்தை தூக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்து கும்பிட்டு போக முடியல, இலங்கைக்கு எடுத்துன்னு போயிடலான்ட்டு வந்து தூக்குனாராம்.
முட்டி பார்த்து தூக்கின்னு போயிடலான்னு இலங்கைக்கு
இவர் அப்படியே பாடுறதை கேட்டு அப்படியே மெய் மறந்து இருந்தாராம். அந்த நேரம் பார்த்து அப்படியே தூக்கின உடனே அப்படியே கிடுகிடுன்னு ஆடின உடனே அம்பாள் பயந்து ஓடியாந்து அப்பாவை ஆற தழுவிக்கிட்டாங்களாம்.
அவர் கட்டிட்டாங்க, கட்டி பிடிச்சிட்டாங்க.
அப்படி பண்ணும்போது தான் சுய உணர்வு வந்து மூச்சு பார்த்தா தூக்குறாராம்.
அப்போதான் அவர் தேகத்திலேருந்து காலை கீழே போட்டார். அவர் அமுகல,
அப்படியே கட்டை வரல தான், ஒரே அந்த கட்டை வரல தான் வச்சு வச்சு ஒரு ஊணு ஊன்னாராம். எத்தனையோ ஆண்டு காலம் அப்படியே பாதாளத்துக்கு போயிட்டானாம் ராவணன்.
அப்படியே
அப்போ வந்து நம்ம thirunavukkarasar முன் ஜென்மத்தில் வாகீச முனிவராக இருந்தார்.
அமுகிட்டார். முன்பிறவி முனிவர்
அப்போ ராவணனுக்கு புத்தி சொன்னாராம், ஏ என்னப்பா நீ இது கீழே எவ்வளோ காலமாக கிடக்கிற, நீ வந்து நீ பாடு, நீ பாடினா உன் பாட்டுக்கு மயங்கி அவர் உனக்கு அருள் புரிவார் அப்படின்ன உடனே எதுவும் இல்லையே அப்படின்னா கை நரம்பு எல்லாம் எடுத்து வீணை வாசிச்சானாம்.
காலை எடுத்தார்,
அந்த வாசனை, அந்த வாசிப்பை கேட்டு அவனுக்கு தான் காம்போதி ராகத்தாலேயே இறைவனை மயங்க வைக்கிறவர், வசப்படுத்தி வைக்கிறவர்.
வசப்படுத்திட்டார்,
அப்படி பாட பாட கேட்டு சிப்படா பழிச்சுப்போ அப்படின்னு சொல்லிட்டு கட்டை விரலை எடுத்தாராம்.
எடுத்துட்டார்.
அதுக்கப்புறம் மேலே வந்தாராம். அந்த மாதிரி முன் ஜென்மத்தில் நம்ம thirunavukkarasar வாகீச முனிவராக இருந்தாராம்.
சார் வாகீஸ்வரர்
அதை நான் ஒரு சொற்பொழிவில் சொல்ல கேட்டேன், மீனாட்சி சுந்தரம் ஐயா சொன்னார். அப்படி இவ்வளோ ஒரு அருமையான அர்த்தங்கள் உள்ளடக்கினது. இப்போ என்னோட வீடியோவில் விளம்பரம் ஒன்று வருது. அவர் வந்து தமிழ் ஆய்வுலாம் பண்ணுறவராம், தமிழை ஆய்வு பண்ணுறவராம். அது யாருன்னு தெரியல எனக்கு, வந்து மீனாட்சி சுந்தரம் ஐயான்னுட்டு சொல்கிறாரு. நான் அவர் கூட இருக்கும்போது அவர் என்ன இந்த மாதிரி படிக்கிறியே தமிழ் ஆய்வு பண்ணுன்னு சொன்னாராம். தமிழ் ஆய்வு பண்ணிவிட்டு அவர் அப்படி படித்ததை அப்படி நிரூபிக்கிறார். தமிழ் தான் மூத்த மொழி, எல்லா காலத்துலேயும் எல்லா ஊழி காலத்துக்கு முன்னையும் தமிழ் தான் இருந்ததாம்.
எல்லா யுகத்திலையும்
தமிழ் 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 தானா. அதுக்கு முன்னாடி வந்த தமிழ் கல்லாடம். கல்லாடம் தெரிஞ்சவனாண்ட சொல்லாடம் பண்ணாதே அப்படின்னுட்டு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி அந்த தமிழ் அப்படிப்பட்ட தமிழாம்.
பழமொழி.
அந்த தமிழை ஞான சம்பந்தர் பாடின ஒரே ஒரு வரியை நமக்கு அவ்வளோ சொல்கிறார். மதுரை வந்து ஊழிக்காலம் பண்ணி அதுக்கப்புறம் மதுரையை இது பண்ண பிறகு அப்போ இந்த எல்லை எங்கே முடியுதுன்னு தெரியலையாம்.
இந்த ஆண்டு
அப்போ அவர் ஞான சம்பந்தர் பாடின ஒரு பாடலில் நீல முற்ற ஆலவாயன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடும்போது அந்த பாட்டில் வருதான் அந்த ஆலவாயன்னு அந்த ஊர் எப்படி எங்கே முடியுதுன்றது அந்த பாட்டில் சொல்கிறாராம் ஞானசம்பந்தர். அதை வச்சு கண்டுபிடிச்சாங்களாம். அந்த பாம்பு அந்த ரவுண்டு பண்ணி பெரிய பாம்புன்னா சின்னதில்லை, அந்த மதுரையே சுற்றி வாழை கொண்டு வந்து வாயில் வச்சுக்கிட்டு இருந்தான்.
உலகத்தையும் சுற்றுதுன்னா அவ்வளோ பெரிய
அதுதான் அந்த ஊரோட எல்லை அப்படின்னுட்டு. பாருங்க எப்படியெல்லாம் இறைவன் அழித்து மறுபடி கொண்டு வந்து படைத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு.
கொண்டு வந்து போகுது.
நாம் வந்தாலும் அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதை எல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வந்து அதை தூண்டி துருவி நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. நாம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம என்ன பண்ணுறோம் நம்மளுக்கே தெரியல. ஆகையினால தமிழ் இதை விட என்ன வேணும் அப்படி நால்வரும் அருளி செய்திருக்கிறாங்க. 12 திருமுறைகளையும் பாடுங்க. 12 திருமுறைகளையும் பாட படிக்க நம்மளுக்கு இந்த ஜென்மம் இல்லை, வரப்போகிற ஜென்மத்துக்கும் போன ஜென்மத்துக்கு என்ன பாவம் பண்ணமோ அதெல்லாம் கழிஞ்சிடும்.
அதுக்கு அதுலேயும் சொல்லியிருக்காங்க.
இந்த ஜென்மத்திலையும் நல்லா இருக்கலாம்.
நாங்கள்
இனி ஒரு பிறவி, நம்ம ஒன்றும் பிறவி எடுக்காமல் இருக்க போகிறதில்ல. பிறவி எடுத்தால் இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நம்ம பரவாயில்ல இப்படி இருக்கிறோம், இதை விட இன்னும் சிறப்பாக இருப்போம் அப்படின்னுட்டு அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்கிறது நல்லது இல்லையா?
ஆயிருக்கும்.
ஆகையினால அனைவரும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் எல்லாத்தையும் எதையாவது ஒன்று இறைவனை பற்றணும், அன்போடு பற்றணும். அப்படி பற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு தீவினையும் நம்ம கிட்ட வராது. ஞானசம்பந்தர் பாடுற மாதிரி தீவினையெல்லாம் மாறும். இப்போ வாங்க மறுபடியும் பொறுத்திருந்த அது என்னுடைய வீடியோவில் வந்து அதை சொன்னபோது என் பாட்டை கேட்குறதே விட்டேன் பாருங்க.
thirunavukkarasar
அதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவர் வெளிநாடெல்லாம் போய் தமிழ் ஆய்வு பண்ணி முருகன் சிவன் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் உண்மைதான் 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 நிரூபிக்கிறார்.
ஆராய்ச்சி பண்ணாரு. ஆஸ்திரேலியாவெல்லாம் போய்
யார் எப்படியோ நாம் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து எதிர்வாதம் பேசாதீங்க. இதெல்லாம் இப்படி பண்ணால் போருமா போச்சுன்னு ஒன்றும் இல்லாத ஒரு சின்ன விஷயத்தை பண்ணும்போதே நம்மளுக்கு நல்ல எதிர்வினை வருதே. இதையெல்லாம் பாட பாட நம்மளுக்கு நல்வினை கூடாதா?
வராது.
கூடும் கண்டிப்பாக. எந்த ஒரு செயலுக்கும் ஒரு பலன் இருக்குது.
மாறி
ஆகையினால தேவாரம் திருவாசகத்தை நீங்கள் விடாமல் நான் சொல்கிறேன்றதுக்காவது பாடுங்க. சரி, உங்களுக்கு இல்லை, நான் சொல்கிறதுக்காவது பாடுங்க. 48 நாள் விடாமல் பாடுங்க. பாடுங்க, உங்கள் வீட்டில் வச்சு பாடுங்க. இறைவனுடைய திருவுள்ளம் பற்றி பாடுங்க. அப்பா என் வயிற்று வலி தீரணும்னு அவர் எப்படி அழுது பாடி பாருங்க.
பாடி thirunavukkarasar
அந்த பாடும்போது வலி இருக்காதான். திருநாவுக்கரசரே வயிறு வலி கூற்றாயினவாறு விளக்ககிலீர் அப்படின்னும் போது வலி இருக்காதான்.
வலி இருக்காது.
அந்த அந்த பாட்டை விட்ட உடனே அப்படியே சுருட்டி இழுக்குமா, அப்படியே திருப்பி பாட.
வலிக்கு
அப்படி பாருங்க எப்படி அது இறைவனுடைய திருவருள். நம்மளை திருத்தணும்னு முயற்சி பண்ணிட்டாருன்னா நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறாருன்னு நினச்சக்கூடாது. அந்த கஷ்டத்தையும் இறைவன் தான் நம்ம கூட இருந்து செலுத்துகிறாரு. வினையை ஊட்டுறவனும் அவன்தான், வினையை தீக்கிறவனும் அவன்தான். ஆகையினால அவனை விட்டால் நம்மளுக்கு வேற கதி கிடையாது. யாரோ ஒருத்தன் இருக்கிறான்றீங்க இல்லையா, அந்த ஒருவன் வந்தான். வாங்க, பொறுத்திருந்து புல் ஊர்வான் உள்ளானாகி சொல்கிறார் பாருங்க. பொறுத்திருந்து புல் ஊர்வான் உள்ளானாகி உள் இருந்து அங்கு உள்நோய் களைவான் தானாய். பார்த்தீங்களா, நம்ம இப்போ இதை படித்தாலே நம்மளுக்கு புரியுது பாருங்க. உள்ளிருந்து அங்கு உள்நோய் எனக்கு இப்போ தான் ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன், அந்த ஸ்கேன், இந்த ஸ்கேன்லாம் இருக்குது பாருங்க.
பார்த்து
சிவபெருமான் உள்ளிருந்து நோய் உண்டாகுது, அந்த நோயை தீர்க்கக்கூடியவனும் அவன் தான்.
எல்லாத்தையும்
இது எதனால் வந்தது இந்த நோய் நமக்கு ஆராய தெரியாது. ஆனால் நம்ம பண்ணதுக்கான எடையை எடுத்து வச்சுடுவார். நீ இதை பண்ணிட்டடா, ஓ அதுக்கப்புறம் ஏதோ நம்ம நல்லதை பண்ணியிருப்போம், ஓ இதை பண்ணியிருக்கேன், அந்த பேலன்ஸ் பண்ணி இல்லை குறைச்சிடு, குறைச்சிக்கிட்டே வா அப்படின்ட்டு உள்நோய் களைவான் தானாய் செருத்திருந்த மும்மதில்கள் மூன்றும் வேவ, நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கிற மும்மலங்கள், அந்த மும்மலங்களையும் ஒழிச்சு கட்டுவார்.
இதை குறைச்சிட்டு காலமாய்த்தானாய் செய்திருந்த இருத்திருந்த மும்மலங்களை மதில்கள் மூட்டு
சிலை குனிய தீ மூட்டும் திண்மையானாம் அறுத்திருந்த கையானாம் அம்தார் அள்ளி இருந்தானை ஒரு தலையை தெரிய நோக்கி கருத்திருந்த கண்டம் உடையான் உடையான் போலும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே.
சிறிய தீமூட்டும் நோக்கி கருத்திருந்த போலும்
அந்த ஆலாகால விஷத்தை குடித்த உடனே அவருடைய கண்டம் கருத்து போச்சு. அதையும் உமையால் போய் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதோடு அந்த விஷம் அங்கே நின்று போச்சு.
அங்கே
அதனாலேயே அவர் திருநீல கண்டம், கருத்த கண்டம் அங்கே அப்படி அழகு. சிவன் அப்படி ஒரு அழகே உருவானவர்.
கருத்திருந்த கண்டம்
ஆனால் எதுவுமே வச்சில்ல பாருங்க, எதுவுமே இல்லாமையே அப்படி ஒரு அழகு. செம்போர் ஜோதி விட்டு உருவம் கிளர்கின்ற ஜோதியானாம். பாருங்க, விட்டு உருவம் கிளர்கின்ற சோதியானாம் விண்ணவர்க்கு அறியாத சூழலானாம்.
விண்ணவர்க்கு அறியாத சூழலான
போனார் இல்லையா பிரம்மா, மேலே அன்ன பறவையாகி போனார், நான் தலைமுடியை கண்டுபிடிச்சிட்றேன்னு.
பிரம்மா போல
திருமால் என்ன பண்ணார், பன்றி அவதாரம் எடுத்து கீழே நோண்டிக்கின்னு போனார், வராக அவதாரம் எடுத்து.
கீழே நோண்டினே வராக கால
யாராலையும் பார்க்க முடியல. அப்படி விண்ணவர்க்கும் அறியாத சூழலானாம் பட்டு உருவ மால் யானை தோல் கீண்டானாம்.
பட்டு
அவங்கெல்லாம் வந்து இந்த இவர் தான் தெய்வமா, இவர் தான் தெய்வமா அப்படின்னு நம்பாமல் இருந்தாங்களாம். அப்படி இருந்தவங்கெல்லாம் மாய்த்து இது பண்ண உடனே ஐயோ நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மோட்சத்தை கொடுத்தாராம். கீண்டானாம் பல பலவும் பாணி பயின்றான் தானாம். நம்ம இன்னைக்கு பண்ணுறது பூரா அவர் போட்ட பாணி தான். என்னென்ன பாணியெல்லாம் அவர் டான்ஸ் ஆடி இருக்கிறாரு, எல்லா கலைகளையும் வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி எல்லாம் முழு முதற் பொருள், முழு முதற் கடவுளே அவர். நம்ம எதை பண்ணாலும் அவராண்ட இருந்து வந்தது தான். யார் எப்படி கை அசைக்கணும் எப்படி கால் அசைக்கணும்னு எல்லாம் கற்றுக் கொடுத்தவர் தாயுமானவர் இல்லையா? 8 உருவ மூர்த்தியாம் அஷ்டமூர்த்தி, 8 திக்குகளுக்கும் 8 உருவ மூர்த்தியாம் என் தோளானாம் என் உச்சி மேலானாம் எம்பிரானாம் கட்டு உருவம் கடியானை காய்ந்தானாகும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே.
மூர்த்தியாம் என் உச்சி மேல் கருவம் கடியானை கருகாவூர் என்ற
இதை விட இன்னாங்க இந்த பாட்டை ஒரு முறைக்கு 4 முறை படித்தோம்னா நம்மளுக்கு நல்லா புரியும்.
ஒரு முறைக்கு 4 முறை பாய்ச்சாவே போதும்.
அப்படி ஒரு அருமையான பதிகத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. மூலானாம் மூர்த்தியாம் முன்னேதானாம், மூலானாம் மூர்த்தியாம் முன்னேதானாம், மூவாத மேனி முக்கண்ணினானாம், சீலானாம் சேர்ந்தார் இடங்கள் தீர்க்கும், சேர்ந்தார் இடர்கள் தீர்க்கும் செல்வனாம், செஞ்சுடற்கு ஒரு சோதிதானாம்.
தீர்க்கும் தீர்க்கும்
அவர்தான் மூர்த்தியாம், அவர்தான் முன்னேதானாம். பின்னாடிலாம் யாரும் கிடையாது, எல்லாம் அதுக்கு முன்னாடினா இவர் தான் முன்னேதானாம்.
இதுதான்
மூவாத மேனி முக்கண்ணினானாம், 3 கண்ணை வச்சிட்டு இருக்காரு. சீலானாம் சேர்ந்தார் இடர்கள் தீர்க்கும்.
நாம் இடத்து
அந்த சிவபெருமானை யாரெல்லாம் வேண்டி பணியிறாங்களோ அவர்களுடைய இடர்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவன் தான்ப்பா.
இடரெல்லாம் செல்வனாம்
அப்படியே வந்த பணக்காரன்பா, செல்வ செழிப்பு அவனாண்ட தான் பாரு, கொட்டி கொடுப்பான்பா. கேட்டா நாம் கேட்க தான் வேணும்.
செல்வனாம்.
அதை அன்போட பணிவோடு, அப்பா என் வறுமையை தீருப்பா, என்னுடைய வாட்டத்தை தீருப்பா, என் கஷ்டத்தை தீருப்பா அப்படின்னு அவராண்ட போய் நம்ம கெஞ்சி கதறினா கண்டிப்பாக கொடுப்பார். மற்றவங்ககிட்டலாம் கேட்கக்கூடாது. அவங்கெல்லாம் முன்ன போட்டு நம்மளை பின்னாடி பரிகாசம் பேசி சிரிப்பாங்க. இறைவனிடத்துல தான் நம்ம சொல்லணும் நம்மளுடைய குறைகளை எல்லாம். அப்படிப்பட்ட சிவபெருமானை இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு
செஞ்சுடர் ஜோதி நம்ம சிவபெருமானுடைய
மூத்தானாம், நம்மளுக்கெல்லாம் வயசில் மூத்தானாம் நம்மளுடைய திருநாவுக்கரசர் தாத்தா நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு.
அரசர்
அவங்க அகிலத்துக்கே மூத்தானாம் சிவபெருமானுடைய திருவடியை பணிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பல
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
thirunavukkarasar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.